Hello friends, welcome to Secret of Health and Beauty. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல் சொத்தையை வந்து சரி பண்ணக்கூடிய ஒரு அருமையான ரெமெடி தான் நான் ரெடி பண்ணியிருக்கேன். இது எப்படி ரெடி பண்ணணும், எப்படி அப்ளை பண்ணணும், எத்தனை நாள் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ அதுக்காண்டி நம்ம ஃபஸ்ட்டு எடுக்கக்கூடிய பொருள் மஞ்சத்தூள். இது வந்து பல்ல இருக்கக்கூடிய கிருமிகளை வந்து விரட்டி அடித்து அந்த பல் சொத்தையை வந்து சரி பண்ணி கொடுக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறைய யூஸ்க்கு வெயிட் லாஸ்லேருந்து ஃபேஸுக்கு அப்ளை பண்ணுற வரைக்கும் நம்ம பயன்படுத்துவோம். கண்டிப்பாக மஞ்சத்தூள் எப்படா பல் சொத்தையை நீக்கும் அப்படின்னு யோசிக்கலாம். கண்டிப்பாக இதை நம்ம யூஸ் பண்ணுறப்ப அந்த பல்ல இருக்கக்கூடிய அழுக்குகள் எல்லாத்தையுமே நீக்கி அந்த சொத்தையை வந்து கண்டிப்பாக சரி பண்ணி கொடுக்கும். இதை டெய்லி நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். ஒரு 7 நாள் தொடர்ந்து நான் பண்ணுற இந்த ரெமடியை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் செஞ்சுட்டு வரப்ப கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அதில் ஒரு பொருளாக இந்த மஞ்சத்தூள் வந்து கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். மஞ்சத்தூள் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக நான் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் தான் எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சத்தூள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கோம். அடுத்து வந்து நம்ம ஆட் பண்ணக்கூடிய பொருள் தூள் உப்பு. உங்களுக்கே தெரியும், பல்லுக்கு வந்து பார்த்திங்கன்னா உப்பு வந்து ஒரு பயனுள்ளது. நம்மளே பேஸ்ட் வந்து யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதில் உப்பு கலந்துருக்கா அப்படின்னு நம்ம செக் பண்ணி தான் யூஸ் பண்ணுவோம். எந்த பேஸ்ட் யூஸ் பண்ணுறவங்களா இருக்கட்டும், எந்த பேஸ்ட்னாலும் உப்பு வந்து இல்லாமல் இருக்காது. பல்ல இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு கண்டிப்பாக உப்பு வந்து ஒரு பயனுள்ளது. நீங்கள் டெய்லி காலைல எந்திரிச்சோடனே ப்ரஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி உப்பை வச்சு பல்ல லேசாக தடவிட்டு வாய் கொப்பளிச்சுட்டு நீங்கள் வந்து பேஸ்ட் பண்ணிங்கன்னா அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே இதாக இருக்கும். இல்லை சில பேர் என்ன செய்வாங்கன்னா கல்லுப்பை வந்து வெந்நி தண்ணியில் கலந்து நம்ம வாய் கொப்பளிப்பாங்க. அதுவும் பல்ல இருக்கக்கூடிய கிருமிகளை வந்து நீக்கிறதுக்கு ஒரு பயனுள்ளது தான். அந்த அளவுக்கு வந்து உப்பு வந்து பல்லுக்கு ரொம்பவே ஒரு பயனுள்ளது அப்படின்னு சொல்லலாம். இந்த ரெண்டையும் இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். ஏன்னா கரெக்டாக நான் பண்ணுற மாதிரி பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு 7 நாளில் ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். உப்பு வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ தேவைப்படாது. நான் எடுத்துக்கக்கூடிய அளவு ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூளுக்கு இந்த அளவுக்கு உப்பு எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன்லேயும் நான் கம்மியாக தான் எடுத்திருக்கேன். ரெண்டையுமே நல்லா அந்த மாதிரி உப்பு வந்து நல்லா கல் உப்பும் எடுத்துக்கலாம். நீங்கள் கல் உப்பு எடுத்தீங்க அப்படின்னா நல்லா அதை வந்து தண்ணியில் கரைச்சி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து அதுக்காண்டி தான் தண்ணியில் எதுக்கு அது நமக்கு பல்ல வந்து ஒட்டாது. இதுனா நம்ம வந்து நல்லா க்ரீம் மாதிரி ரெடி பண்ணோம்னா கரெக்டாக இருக்குங்கிறக்காண்டி நான் தூள் உப்பும் எடுத்திருக்கேன். இல்லை உங்களுக்கு தண்ணி மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கிறீங்கன்னா கொஞ்சோண்டு சுடுதண்ணியில் கல் உப்பு போட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ ரெண்டையுமே நல்லா நம்ம பாருங்க மிக்ஸ் பண்ணி விட்டுரு. ரெண்டுமே நல்லா ஒன்றோட ஒன்று நல்லா கலந்துருக்கு. இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது கூட நம்ம ஆட் பண்ணக்கூடிய பொருள் லெமன். லெமன் வந்து பார்த்திங்கன்னா சிட்ரிக் ஆசிட் அதிகம் உள்ள ஒரு பொருள். இது வந்து பல்லில் இருக்கக்கூடிய கிருமிகள், அந்த வேர்களில் இருக்கக்கூடிய அந்த அழுக்குகள் எல்லாத்தையுமே சரி பண்ணி கொடுக்கும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பல்ல வந்து ஒரு மாதிரி கருப்பு கருப்பாக இருக்கும். அந்த இதையும் வந்து சரி பண்ணி கொடுக்கறதுக்கு இந்த லெமனில் இருக்கக்கூடிய சிட்ரிக் ஆசிடுங்கிற அந்த அமிலம் வந்து ஒரு பயனுள்ள பொருள் அப்படின்னே சொல்லலாம். அதுக்காண்டி தான் இன்னைக்கு பல் சொத்தை நீக்கிறதுக்காண்டி நம்ம லெமன் எடுத்திருக்கோம். ஒரு ஹாஃப் லெமன் வந்து கரெக்டாக இருக்கும். ஒரு ஹாஃப் லெமனை வந்து நம்ம கட் பண்ணி விட்டு எடுத்துக்கலாம். கட் பண்ணிவிட்டு அந்த விதைகள்லாம் இருக்கு இல்லையா, அதை இப்படி எடுத்துருங்க. ஏன்னா நமக்கு அந்த சாறு மட்டும்தான் தேவை. நீங்கள் கைட்டு எடுத்தீங்கன்னா கூட வந்துடும். இல்லை அதில் புழிஞ்சிட்டு அந்த விதைகளை வந்து நீக்கிடுங்க. பார்த்தீங்கன்னா நான் விதைகளை ஃபுல்லாக எடுத்துட்டேன். எடுத்துட்டு அதோட சாறு, அரை லெமனோட சாறை வந்து அப்படியே புளியணும். அது எப்படின்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தான் இருக்கும். கரெக்டான இது. பார்த்தீங்கன்னா நான் லெமனு ஒரு அரை லெமனை கரெக்டாக நான் புழிஞ்சு எடுத்திருக்கேன். இப்போ அதையும் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஒரு பேஸ்ட் பக்குவத்தில் இருந்தால் தான் நமக்கு அப்ளை பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ சேர்த்தாச்சு. லாஸ்ட் ஃபைனலாக நம்ம ஆட் பண்ணக்கூடியது இது கூட பேஸ்ட்டு தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். நீங்கள் எந்த ப்ராடக்ட்குரிய பேஸ்ட் யூஸ் பண்ணுவீங்களோ தாராளமாக எடுத்துக்கலாம். நான் வந்து இது யூஸ் பண்ணுறதுனால எடுத்திருக்கேன். இதில் இருந்து பேஸ்ட் சும்மா கொஞ்சோண்டு இந்த அளவுக்கு நீங்கள் பேஸ்ட், உங்கள் பேஸ்ட் எந்த பேஸ்ட்டோ அந்த பேஸ்ட்டை தாராளமாக நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்து அதையும் நல்லா இந்த மாதிரி இது கூட மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்துக்கிட்டோம். பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு அருமையான க்ரீம் பக்குவத்தில் பல் சொத்தை நீக்கிறதுக்கான ரெமெடி வந்து ரெடி ஆயிருக்கு. 7 நாள் நீங்கள் தொடர்ந்து இதை பயன்படுத்தி ப்ரெஷ் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அந்த பேஸ்ட்டையும் நம்ம இதில் ஆட் பண்ணிட்டோம். அதனால் நீங்கள் பயப்பட தேவையே இல்லை. ப்ரெஷ் பண்ணுங்கள். ஒரு 7 நாள் நீங்கள் செஞ்சு பாருங்கள். 8வது நாள் உங்கள் பல் சொத்தை வந்து கண்டிப்பாக நீங்கள் சரியாயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் பண்ண இந்த ரெமெடி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம secret of health and beauty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.